கனமழையால் தள்ளி வைக்கப்பட்ட அரையாண்டு தேர்வுகளை நாளை டிசம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி நடத்த வேண்டும் என்று பள்ளிகளுக்கு அரசு உத்தரவிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்ப்பூரில் பெட்ரோல் கிடங்கு அருகே ஏற்பட்ட தீ விபத்தில் ஐந்து பேர் தீயில் கருகி உயிரிழந்துள்ளனர். பலர் பலியாகி இருக்கலாம் என்றும் அஞ்சப்படுகிறது. ராஜஸ்தானில் ஜெய்ப்பூரில் பெட்ரோல் கிடங்கு ஒன்று செயல்பட்டு வருகிறது. இங்கு பெட்ரோல் நிரப்புவதற்கு நாற்பதுக்கும் மேற்பட்ட லாரிகள் நிறுத்தப்பட்டு இருந்தது. பெட்ரோல் கிடங்கிற்கு அருகே ரசாயன பொருட்களை ஏற்றிச் சென்ற லாரி மற்ற வாகனங்களோடு மோதியதில் பெரும் தீ விபத்து ஏற்பட்டது. நாற்பது லாரிகளிலும் தீ பரவியது. அங்கீகாரமின்றி செயல்படும் கடன் வழங்கும் நிறுவனங்கள் மற்றும் தனிநபர்களுக்கு பத்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கும் வகையில் அறிமுகப்படுத்தப்படவுள்ள கடன் நடவடிக்கைகளை தடை செய்யும் மசோதா குறித்து பொதுமக்களிடம் கருத்து கேட்க மத்திய அரசு முடிவு செய்துள்ளது. கோவில் திருவிழாக்களில் யானைகளை பயன்படுத்த கேரள உயர்நீதிமன்றம் விதித்த பல்வேறு கட்டுப்பாடுகளுக்கு உச்சநீதிமன்றம் தடை விதித்துள்ளது. பல்வேறு இடங்களில் அயோத்தி போன்ற சர்ச்சை கருத்துக்களை ஹிந்து அமைப்பு தலைவர்கள் எழுப்புவது ஏற்றுக்கொள்ள முடியாதது என்று ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பாகவத் தெரிவித்துள்ளார். டாக்டர் அம்பேத்கர் குறித்த மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் கருத்தை ஆழ்ந்து சிந்திக்க வலியுறுத்தி என் டி ஏ கூட்டணி கட்சிகளான ஐக்கிய ஜனதா தளம் தலைவர் நிதிஷ்குமார் மற்றும் தெலுங்கு தேசம் கட்சித் தலைவர் சந்திரபாபு நாயுடு ஆகியோருக்கு ஆம் ஆத்மி கட்சியின் தலைவர் அரவிந்த் கெஜ்ரிவால் கடிதம் எழுதியுள்ளார். கடந்த நவம்பர் மாதம் இந்தியாவின் தங்கம் இறக்குமதி இதுவரை இல்லாத புதிய உச்சத்தை தொட்டுள்ளதை தொடர்ந்து இது தொடர்பான தரவுகளை மத்திய வர்த்தகத்துறை அமைச்சகம் மறு ஆய்வு செய்யவுள்ளது. அம்பேத்கரை அவமதிக்கும் வகையில் கருத்து தெரிவித்த மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் மாநிலங்களவை உரையின் வீடியோ பதிவை நீக்குமாறு சமூக ஊடகமான எக்ஸ் நிறுவனத்திடம் மத்திய அரசு கூறியுள்ளது என்று காங்கிரஸ் குற்றம் சாட்டியது. ஆனால் காங்கிரசின் இந்த குற்றச்சாட்டு குறித்து பாஜகவிடமிருந்தோ அல்லது எக்ஸ் தரப்பிடமிருந்தோ உறுதிப்படுத்தும் தகவல் எதுவும் வரவில்லை என்று கூறப்படுகிறது. வங்கதேச அரசியல் சூழல், இந்துக்கள் மீது நடைபெறும் தாக்குதல் தொடர்பான நிலவரங்களை மத்திய அரசு உன்னிப்பாக கவனித்து வருகிறது என்று மாநிலங்களவையில் மத்திய அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குடியரசு துணைத் தலைவரும் மாநிலங்களவை தலைவருமான ஜெகதீப் தன்கரை பதவி நீக்க கோரி அவருக்கு எதிராக தீர்மானம் கொண்டுவர எதிர்க்கட்சிகள் தரப்பில் கொடுக்கப்பட்ட நோட்டீஸை நிராகரித்து மாநிலங்களவை துணைத் தலைவர் ஹரிவன்ஷ் உத்தரவிட்டுள்ளார்.
கடந்த இருபத்தி நான்கு நாட்களுக்கு மேலாக உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் பஞ்சாப் விவசாயிகள் சங்க தலைவர் ஜக்ஜித் சிங் தலேவாலின் உடல்நிலை கவலைக்கிடமாக உள்ளதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். விவசாயிகளின் கோரிக்கைகளை ஏற்க வலியுறுத்தி பஞ்சாப் ஹரியானா எல்லையில் உள்ள கனௌரி போராட்ட களத்தில் ஜக்ஜித் சிங் தலேவால் என்னும் எழுபது வயது விவசாயி நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி முதல் சாகும் வரை உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. கடந்த இரண்டு நாட்களாக நாடாளுமன்ற வளாகம் மிகவும் பரபரப்பாக இயங்கி வருகிறது. நாடாளுமன்ற வளாகத்தில் அமித்ஷாவுக்கு எதிராக எதிர்க்கட்சி எம்பிக்கள் போராட்டம், காங்கிரஸ் கட்சியினருக்கு எதிராக பாஜக எம்பிக்கள் போராட்டம், பாஜக எம்பிக்களை தள்ளிவிட்ட விவகாரம், காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே கீழே விழுந்ததாக எழுந்த புகார் என்று அடுத்தடுத்த நிகழ்வுகள் அரங்கேறி ஒரே பரபரப்பாக காணப்பட்டது. இது தொடர்பாக பாஜக, காங்கிரஸ் என இரு கட்சியினரும் நாடாளுமன்றத்தில் புகார் அளித்துள்ளனர். இந்நிலையில் நாடாளுமன்ற நுழைவாயில் முன்பு நடந்த ஆர்ப்பாட்டத்தில் தள்ளுமுள்ளு எதிரொலியாக ராகுல் காந்தி தள்ளிவிட்டதில் காயம் என்று பாஜக எம்பிக்கள் அளித்த புகாரின் அடிப்படையில் பல்வேறு பிரிவுகளில் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி மீது டெல்லி போலீசார் எஃப் ஐ ஆர் பதிவு செய்துள்ளனர். தென்கிழக்கு ஆப்கானிஸ்தானில் கசினி மாகாணத்தில் உள்ள ஷாபாஸ் கிராமத்தின் அருகே நெடுஞ்சாலையில் நிலக்கரி ஏற்றிச் சென்ற லாரியின் மீது பேருந்து மோதி விபத்துக்குள்ளானது. அதேபோல் கிழக்கு மாவட்டமான அண்டாரில் உள்ள நெடுஞ்சாலையில் சென்ற பேருந்து மீது லாரி மோதி விபத்துக்குள்ளானது. இதனைத் தொடர்ந்து மீட்புப் படையினர் விபத்து நடந்த இடத்தில் தீவிரமாக மீட்பு பணி மேற்கொண்டனர். இந்த இருவேறு சாலை விபத்துகளில் மொத்தம் ஐம்பத்தி இரண்டு பேர் உயிரிழந்துள்ளனர். அறுபத்து ஐந்து பேர் பலத்த காயமடைந்துள்ளனர். ஹேஷ்டாக் பயன்படுத்துவதை நிறுத்த வேண்டும், அது அசிங்கமாக உள்ளது என்று எக்ஸ் சமூக வலைதள உரிமையாளர் எலான் மஸ்க் அறிவுறுத்தியுள்ளார். அமெரிக்காவில் நடந்த அழகி போட்டியில் மிஸ் இந்தியா பட்டத்தை வென்றுள்ளார் சென்னை பெண்ணான பத்தொன்பது வயது மாணவி கேட்லின் சாண்ட்ரா. உக்ரைன் விவகாரத்தில் சமரசம் செய்து கொள்ள தயார் என்று ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் அறிவித்துள்ளார். உக்ரைன் அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்த எந்த நிபந்தனையும் இல்லை என்றும் ரஷ்ய அதிபர் புட்டின் தெரிவித்துள்ளார். தைவானில் தாய்செங் நகரில் கட்டப்பட்டு வரும் ஐந்து மாடி கட்டடத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் ஒன்பது பேர் உயிரிழந்துள்ளனர். ராஜஸ்தான் மாநிலம் கொடா மாவட்டம் லட்புரா தொகுதி முன்னாள் பாஜக எம் எல் ஏ வனத்துறை அதிகாரியை கன்னத்தில் அறைந்த சம்பவத்தில் மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை அவருக்கு விதிக்கப்பட்டுள்ளது. அரசியலை விட்டு அமித்ஷா வெளியேற வேண்டும் என்று ராஷ்டிரிய ஜனதா தள தலைவரும் பீகார் முன்னாள் முதலமைச்சருமான லாலு பிரசாத் யாதவ் தெரிவித்துள்ளார். அமித்ஷாவுக்கு பைத்தியம் பிடித்துவிட்டது என்றும் அவர் அரசியலை விட்டு வெளியேற வேண்டும் என்றும் லாலு பிரசாத் யாதவ் தெரிவித்துள்ளார்.